சகோதரர்களே, எட்டு வாயிலில் இடம் பிடிப்பது யார்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்டாங்க, ஹல் யுத்ஆ மின்ஹா குல்லிஹா அஹதுன் யா ரசூலல்லாஹ், இந்த ஏழு வாயில்களாலும் யாராவது ஒருவர் அழைக்கப்படுவாரா என்று கேட்ட நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் நஅம், அழைக்கப்படுவார். வ அர்ஜூ அன் தகூன மின்ஹும் யா அபா பக்கர், அபூபக்கரே, அபூபக்கரே, நீங்கள் ஏழு வாயில்களாலும் அழைக்கப்படுபவரில் ஒருவர் என்று சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, பெயர் குறிப்பிட்டு ஏழு வாயிலாலும் அழைக்கப்படுகின்ற ஒரு மனிதர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் உத்தரவாதம் கொடுத்த மனிதர் என்றால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. என்ன ஆசைப்பட்டாங்க? இந்த ஏழு வாயில் எட்டு வாயில்களாலும் அழைக்கப்படுபவர்கள் இருக்கிறார்களா என்றால் எங்களுக்குள்ள பாடம் என்ன சகோதரர்களே? நாங்களும் ஆசைப்பட வேண்டும், இந்த எட்டு வாயில்களாலும் அழைக்கப்படுகின்ற மனிதர்களுள் நான் பெயர் பதித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆசை எப்பொழுதுமே எங்களுடைய உள்ளத்தை விட்டும் அகன்று போய்விடக் கூடாது என்பதை உள்ளத்திலே ஆழமாக நிறுத்த வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எட்டு வாயிலிலும் இடம் பிடிப்பது மிக மிக இலகுவான வழியாக இஸ்லாம் வைத்திருக்கிறது. ஒரு சில செய்திகளை சொல்கிறேன், பதிவு செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, மன் ஷஹித அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, வஹ்தஹு, அவன் தனித்தவன், லா ஷரீக லஹு, அவனுக்கு நிகர் இல்லை, வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய அடியார், அல்லாஹ்வுடைய தூதர் என்று சாட்சி சொல்வதோடு, வ அன்ன ஈசா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்களே, அப்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய அடிமை, வ ரசூலுஹு, அல்லாஹ்வுடைய தூதர், வ கலிமத்துஹு அல்காஹா இலா மரியம், மரியமுக்குள் அல்லாஹ் இட்ட கட்டளை ஒரு வார்த்தை, வரூஹும் மின், அல்லாஹ் செலுத்திய ஒரு ரூஹ் என்று யார் நம்புகின்றாரோ, வல் ஜன்னத்து ஹக்குன், சுவர்க்கம் உண்மையானது, வன்னாரு ஹக்குன், நரகம் உண்மையானது. நம்ம ஆரம்பத்தில் சொன்னேனே, மறுமை நம்பிக்கை, சுவர்க்கமும் உண்மையானது நரகமும் உண்மையானது என்ற ஆழமான நம்பிக்கையோடு யார் வாழுகின்றாரோ அத்ஹலஹுல்லாஹுல் ஜன்னா, அந்த மனிதனை அல்லாஹ் சுவர்க்கத்தில் நுழைவிப்பான். அலா மா கான மினல் அமல், அவர் செய்த அமலோடு நுழைவிப்பான். எப்படி? மின் அபுவாபில் ஜன்னத்தி சமானியத்தி ஐயுஹா ஷாஅ, அவர் விரும்புகின்ற எட்டு வாயிலில் எந்த வாயிலாலும் அல்லாஹ் சுவர்க்கம் நுழைவிப்பான் என்று சொன்னார்கள். அல்லாஹுவை பற்றிய ஆழமான நம்பிக்கை, ஷிர்கு கலக்காத நம்பிக்கை, நபிகளாரை பற்றிய ஆழமான நம்பிக்கை, இறை அதிகாரங்களை கொடுக்காத அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ்வுடைய தூதர் என்ற ஆழமான நம்பிக்கையோடு ஈசா நபி அவர்களை அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ்வுடைய தூதர் என்பதோடு அல்லாஹ்வுடைய கலிமா, அல்லாஹ்வுடைய ரூஹ் என்ற நம்பிக்கையோடு சுவர்க்கத்தையும் நரகத்தையும் உண்மையானது என்ற நம்பிக்கையோடு வாழ்வோமாக இருந்தால் நிச்சயமாக அந்த எட்டு வாயிலிலும் அழைக்கப்படுகின்ற மனிதர்களாக மாறலாம் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது.